நீங்க என்ன பார்க்கறீங்க? மழை, நீங்க உங்க பகுதி எப்படி இருக்கிறது? மழை செய்தது செய்ய தவறியது என்னன்னு பார்க்கறீங்க?
இன்னைக்கு டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். அதே போல் சனாதன பாஜக கும்பலால் இடித்து தள்ளப்பட்ட பாபர் மசூதி இடிப்பு நாள். இந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பாபர் மசூதி இடிப்புக்கு கண்டனத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளில் நான் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது இந்த மழை, வெள்ளம், புயல் எல்லாத்தையும் நம்ம தொடர்ச்சியாக விவாதிச்சுட்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2015 இருக்கலாம், 2018 இருக்கலாம். நீங்கள் தொடர்ச்சியான இந்த மழை வெள்ளம்ங்கிறது வந்து எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் சொன்னது போல் தாம்பரம், முடிச்சூர், இந்த பகுதி, அதாவது செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் விவசாய நிலங்கள் உள்ள ஒரு பகுதிகள். இந்த பகுதிகள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அதனால வந்து நிறையா வந்து மழை சேதமும் இங்கே தான் ஏற்பட்டிருக்கு. மக்கள் வந்து மக்கள் குடியேற்ற பகுதியில் வந்து வீடுகளுக்குள்ளே வந்து தண்ணி போயிருக்கு அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது 2015லேருந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த 3 நாள் மழையில், அதாவது நான் இருக்கிற பகுதி வரதராஜபுரம்னா கடந்த 2015ல் ஒரு வார காலத்திற்கு மேலாக மின்சாரமே இல்லை, இருட்டில் தான் நாங்கள் இருந்தோம் 2015ல். ஆனால் இன்றைக்கு 3வது நாளிலே மின்சாரம் வந்திருக்கிறது. ஒரு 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 திட்டமிடல் அப்படிங்கிறது அதாவது வந்து அந்த மின்சாரத்துறையை முடுக்கி விடுவதில் அல்லது மின்சார ஊழியர்களை வந்து இதில் வந்து களத்தில் இறக்கிவிட்டு தொடர்ச்சியாக மேற்பார்வை பார்வையிடுவதில் வந்து மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் இதில் வந்து தீவிரமாக இருக்கிறாரு. அதனால் அவர் சொன்னது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எல்லா இடங்களையுமே வந்து மின்சாரம் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்றோம். அது வந்து நான் அதை தான் ஒப்பிட்டு நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், ஒரு குற்றச்சாட்டாக சொல்லலை. 2015ல் நாங்கள் வந்து ஒரு வார காலம் மின்சாரம் இல்லை, இந்த பகுதியில் இருக்கிறவங்க யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். ஆனால் இன்றைக்கு 3வது நாளிலே மின்சாரம் வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதலான ஒரு பணி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமாக ஒரு அறிக்கையை மட்டும் நான் படிக்கிறேன். சென்னையில் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பித்துள்ளனர். மக்களுக்கான அடிப்படை தேவையாக தண்ணீர் தான் உள்ளது. சென்னையில் தேங்கிய மழைநீரில் கிட்டத்தட்ட 70% வடிந்து விட்டது. இன்னும் 30% தான் மழைநீர் தேங்கியுள்ளது. நாளைக்குள் அதுவும் மீண்டுவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டித்து வைத்துள்ளனர். இந்த நேரத்தில் மக்கள் தைரியமாக இருக்க வேண்டும். கடந்த 4 நாட்களாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகளும் முன்கள பணியாளர்களும் தொடர்ந்து களத்தில் இருக்கிறார்கள். இந்த அறிக்கையை யார் சொன்னதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லலை, இடதுசாரிகள் தலைவர்கள் சொல்லலை, விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் சொல்லலை, பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்படி சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்கன்னு அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அங்க உட்கார்ந்துருக்கிறார் ஒருத்தர் வந்து ஒண்ணுமே செய்யலைன்றாரு. அப்ப அண்ணாமலை மீதான கோபம்ங்கிறது வந்து அதுல வந்து தெரியுது. அண்ணாமலை மீதான விமர்சனம் அவர் வந்து நேரடியாக வைக்க வேண்டியதானே, ஏன் இங்க வந்து மறைமுகமா வைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து நீங்க மிஸ்டு கால் கொடுத்து நீ கட்சியில சேரக்கூடிய திட்டம் இல்லை. ஃபோன் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஃபோன் வந்து 100 பேர் 200 பேர் அவசரமா பேசிட்டு இருப்பாங்க, எல்லாருமே வந்து ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று. அப்போ சிலர் கிடைக்காம இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் கூடுதலாக வந்து என்னன்னா வந்து இது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இதில் கூட வந்து பாஜக அரசு சதி செய்யலாம். ஏன்னா ஒரு நிவாரணத்துக்கு ஒரு அவசரத்துக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கூட செய்யலாம். இதுல ரொம்ப முக்கியமாக நான் பார்க்கறது என்னன்னா, இப்படி வந்து மிக சிறப்பாக
எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஊடகங்கள் மூலமா செய்தி தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆளுங்கட்சி வந்து நிறுத்தி வச்சிருக்குன்னு சொல்றாரு.
இல்லை, அதாவது நீங்க
அப்படிதான் நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு.
இல்லை, அதாவது மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர்களுடைய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வேற. ஆனா இதுல வந்து முற்றிலும் வந்து ஒண்ணுமே செயல்படலை அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வேற. அதாவது வந்து எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டு நான் ஒரு ஆக்கப்பூர்வமான குற்றச்சாட்டா கூட நான் பாக்குறேன் நான். ஏன்னா அவர் வந்து உண்மையாவே
இல்ல, நான் ஏன் அந்த கேள்வியை எழுப்புனேன்னா, நீங்க சொன்னீங்க இல்லையா மத்திய அரசு நினைச்சா இதை சரி செய்ய முடியும் அப்படின்னா, ஆளுங்கட்சி கையில் இருக்கிறதா இந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறதுக்காக கேட்டேன். அப்படி பவர், அதாவது எல்லா நெட்வொர்க் செக்டாரையும் பவர்ல முடைக்கிற முடியுமான்னு நான் ஒரு கேள்வி எழுப்புறேன்.
இல்லை இல்லை, அதாவது அதனாலதான் சொல்ல வந்தேன் நான். இது அவருடைய யூகத்துக்கே விடுறேன் நான், மக்களுடைய யூகத்துக்கே விடுறேன். எப்படி வந்து ஒரு ஒன்றிய அரசு இருக்கிற இதை வந்து இவங்க எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் வந்து அவருடைய பார்வைக்கு விடுறேன். அப்படி வந்து சொல்றது அப்படிங்கிறது வந்து பாஜகவுக்கு துணை போகக்கூடிய ஒரு செயலாத்தையுமே மாறி மொழிய பாஜக அரசுக்கு மீண்டும் வந்து அவர் வந்து ஆதரவாக இருக்கிறாருங்கிறது தான் வந்து காட்ட முடியுது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வந்து இதுல தொடர்ச்சியா நாங்க வந்து சொல்ற குற்றச்சாட்டு எப்படிங்க சொல்லுங்க.
இது எப்படி பாஜகவுக்கு ஆதரவா இருக்கும்? இது எப்படி பாஜகவுக்கு ஆதரவா இருக்குன்ற?
இல்ல நீங்க சொல்லுங்களேன். இது வந்து நீங்க அவர்ல நின்று இதுல வந்து பண்ணியிருக்கணும். இதுல வந்து கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல வந்து நெட்வொர்க்கே கிடைக்கலங்க. நெட்வொர்க் தமிழ்நாடு அரசு தான் காரணமா? என்னுடைய கேள்வி அதான். தமிழ்நாடு அரசு தான் காரணமா இது? இந்த நெட்வொர்க் யார் மூலமா வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வருது? இது எப்படி இதை வந்து நீங்க சொல்லுவீங்க? அப்ப எல்லாத்தையுமே நீங்க வந்து போற போக்குல பொத்தாம் பொதுவா வந்து ஒரு மாநில அரசு மேல வந்து குற்றச்சாட்டு சொல்வது எப்படி சரியா இருக்குங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். இதுல நீங்க இதுல இந்த இந்த பாதிப்புகள்ல நீங்க 5060 கோடி ரூபாய் வந்து இடைக்கால நிதியாக மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அப்ப இந்த நிதி வந்து இன்னைக்கு வந்து 4வது நாள் ஆகுது. இதுவரை வந்து இந்தியாவுடைய ஒன்றிய தலைமை அமைச்சர் மோடி அவர்கள் வந்து இதுவரை வந்து இந்த பாதிப்பு குறித்து கூட அவர் வந்து கேட்கல. நாளைக்கு தான் ராஜ்நாத் சிங் வர்றாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து பார்க்குறோம். கடந்த காலங்களில் ஒன்றிய பாஜக அரசு கடந்த காலங்களில் சரியாக செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பாதிப்பு வந்து குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய பார்வை. எப்படின்னா, கடந்த காலங்களில் பாருங்களேன், 2015 நடந்த அந்த பெருவெள்ளத்துல அன்றைக்கு வந்து கேட்ட நிதி, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அன்றைக்கு கேட்ட நிதி அப்படிங்கிறது 25,912 கோடி ரூபாங்க. ஆனா ஒன்றிய அரசு கொடுத்தது 1,727 கோடி ரூபா தான். 1,727 கோடி தான் கொடுத்துருக்குறாங்க. 2016 வர்தா புயல்ல 22,573 கோடி ரூபா கேட்டது. பாதிப்பு தமிழ்நாடு பாதிப்புக்குள்ளாயிருக்கு, நீங்க கொடுத்தாதான் இந்த தமிழ்நாடை வந்து சரி பண்ண முடியும், இந்த பாதிப்புல இருந்து அவங்களை மீட்க முடியும், வீடுகள் இடிஞ்சிருக்கு, தென்னை மரங்கள் சாஞ்சு போயிருச்சு, அது வேரோட பிடுங்கி போயிருச்சு, அப்ப இந்த பாதிப்புல இருந்து விவசாயிகளை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க வரதா புயல்ல 22,573 கோடி ரூபா வரதா புயல்ல இவங்க கேட்டது, தமிழ்நாடு சார்பாக தமிழ்நாடு முதல்வர் அன்றைக்கு இருந்த முதல்வர் கேட்டது. ஆனால் வெறும் வந்து 266.17 கோடி ரூபா தான் கொடுத்தாங்க. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக 2018 கஜா புயல்ல கேட்ட நிதி 14,910 கோடி ரூபா. ஆனா அவங்க கொடுத்தது வந்து 1,146 கோடி ரூபா. நீங்க சொல்லுங்களேன், ஒரு 10% கூட வந்து இந்த தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தமிழ்நாடு மக்கள் இவ்வளவு இழப்பீடை சந்திக்கிறாங்க, தமிழ்நாடு மக்கள் சொல்லனா துயரத்தில் இருக்கிறாங்க. அப்ப இந்த துயரத்தில் நாங்க வந்து அதுல வந்து அவர்களோட வந்து பங்களிக்கணும், ஒரு பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னா நீங்க ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்கணும், கேட்ட நிதி அதுவும் வந்து இந்த மத்திய இத மதிப்பீட்டு குழு வந்து பாக்குது, மதிப்பீட்டு குழு வந்து பாக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு மேல போய் சொல்றாங்க, சரி இவ்வளவு நிதி கொடுக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா கொடுக்கப்பட்ட நிதி 10% குறைவு. இப்ப மரியாதைக்குரிய பாபு முருகன் சொன்னாரு, அந்த கட்டமைப்புன்றாருங்களா, 2015 கேட்ட நிதியை கொடுத்திருந்தாங்கன்னா அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் வந்து தமிழ்நாடுடைய கட்டமைப்பை சரி பண்ணியிருப்பாரு. அது சரி பண்ண முடியல. அதுக்கடுத்து வந்து புயல் வந்தது, கேட்ட நிதி கொடுக்கல, கட்டமைப்பு செய்ய முடியல. இன்னைக்கு வந்த 2.5 ஆண்டுகள்ல அந்த கட்டமைப்பு எப்படி சரி பண்ணுவாங்க? தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது ஒரு மாற்றாந்தாய் மனப்போக்குல இருக்குது, அது வந்து வஞ்சகம் செய்து நயவஞ்சகம் செய்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து அப்படிங்கிற தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, அப்படி இல்லை அப்படின்னா நிதியை கொடுத்துருப்பாங்க. அப்படி நிதியை கொடுக்கல. அப்ப நீங்க வந்து இப்ப கூட வந்து 5060 கோடி ரூபாய் இடைக்கால நிதி கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப வந்து அதை பத்தி யாரும் பேசல. நாளைக்கு ராஜ்நாத் சிங் வருவாரு, அவர் வந்து பார்த்துட்டு என்ன நிதி கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியல. இதுல எங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்தியாவினுடைய பகுதிக்குள்ள ஒரு பகுதியா தமிழ்நாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நாங்க முன்வைக்க வேண்டியது இருக்கு.